ஓகே, வணக்கம். அடுத்தது விசேஷமா இப்ப வந்து உங்களுக்கு ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா ரசவாதம். ரசவாதம், பாதரசம், ரசவாதம், ரசமணி. இந்த ரசமணி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அனைத்து மூலிகை பொருட்களும் ஒரு பாதரசத்தை கொண்டு தயார்படுத்தி அதை ஒரு விக்கிரகமாகவோ இல்லை நம்மளுக்கு ஒரு சக்கர வடிவத்திலேயோ கொடுக்குறாங்க. அப்ப இந்த ரசவாதம் என்ன பண்ணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடு நீக்கும். இது ஒருத்தர் வச்சுக்கிட்டா அவங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த தொழில் முன்னேற்றம் இதை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு தொழில் பண்ணி பாருங்க, எப்படி போகுதுன்னு பாருங்க. இதை வந்து உடம்புக்கு நம்மளுக்கு வேண்டாம், உடம்புல போடணுங்கிறது அவசியம் இல்லை, எதுவுமே கிடையாது. இத ஒரு பக்கம் குங்குமத்துல வச்சுக்கோங்க, மாசத்துக்கு ஒரு முறை இது கருப்பாயிடும். இந்த கருப்பாகிறத மாசத்துக்கு ஒரு முறை எடுத்து பன்னீர், பால், தண்ணீர் போட்டு அப்படியே ஒரு காட்டன் துணியில தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா வைரம் போல மின்ன ஆரம்பிச்சிடும். திரும்ப எகெயின் அந்த மாசம் பூரா உங்க கூட இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் இது இழுத்துக்கும். அப்ப நம்ம கிட்ட எந்த கெட்டதுமே உள்ள வரவே வராது. ஒரு நாளைக்கு ஒரு முறை இந்த கையில வச்சுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் இப்படி பிடிங்க, உங்க உடம்புல ரத்த ஓட்டங்கள் நல்லா சீரடையும், ஹார்ட் அட்டாக் வரவே வராது. ஏன்னா இதனுடைய சூடு உங்களுடைய ப்ரெஷரை குறைக்கும், நல்ல ஒரு ரத்த ஓட்டத்தை உங்களுக்கு சீரா அமையும், பிளாக் இருக்காது, பிளட்ல பிளாக் இருக்காது, அட்டாக் வராது. இது நிச்சயமா நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி நிறைய ஆண்களுக்கு இது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இதை செஞ்சு இது ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கிறது. இது இந்த மாய உலகம்னு சொல்லுவாங்க, அதுல இதுவும் அந்த காலத்துல சித்தர்கள் கண்டுபிடிச்சது. எந்த விஷயமே வந்து இயற்கை அல்லாதது நான் சொல்லல, இது சித்தர் வழிபாட்டினுடைய ஒரு பொருள்.
ஆமா, இப்போ வந்து இதை சித்தர்கள் பயன்படுத்தி இருக்காங்க, இது சித்தர்கள் தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க நிறைய. ஆனா இப்பெல்லாம் வந்து இந்த ரசமணிலேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து எப்படி சொல்றதுன்னா, சில இடத்துல வந்து தொட்டா வந்து அப்படி மண்ணு மண்ணா மாவு மாதிரி இருக்கிறது.
அதெல்லாம் வந்து சும்மா டூப்ளிகேட்டா இருக்கலாம். இது நீங்க என்ன பண்ணாலுமே ஒண்ணும் ஆகாது.
அதனால வந்து நல்ல விஷயங்களை பயன்படுத்தணும்னா கரெக்டா.
நம்ம தேக்க தேக்க வைரம் மாதிரி மின்னணும், அதுதான் ஒரிஜினல்.
ஓகே ஓகே. ஏன்னா நிறைய பேருக்கு அதை கண்டுபிடிக்க தெரியாது. நல்ல
பொறி பொறியா வர்றது வந்து பவுடர், அது வந்து உங்களுக்கு வேஸ்ட், ஜீனா பவுடர். இது தேக்க தேக்க வைரம் மாதிரி மின்னிக்கிட்டே இருக்கணும்.
ஏன்னா அது நிறைய பேருக்கு வந்து எப்படி கண்டுபிடிக்க தெரியாம இருந்துச்சு.
அவ்வளவுதான். இப்ப ஒரு இப்படி வச்சு இப்படி இப்படி தேய்ச்சி பாருங்க, கருப்பு வரணும், பிளாக் வரணும், பவுடர் வரக்கூடாது.
ஓகே ஓகே, நேயர்களுக்கு இப்போ அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை அப்படி பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல ஒரு முன்னாடி ஒரு வீடியோல போட்டிருக்கும் போது அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே போல வந்து ரசமணியில இருக்கக்கூடிய விஷயங்களும் சொன்னாங்க. இதை பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மகாமேருலாம் இருக்குல்ல மேடம், மகாமேரு வந்து எப்படி வச்சு வழிபட்டா நல்லது, அதை பத்தி ஏதாச்சும் விஷயங்கள் ஏதாச்சும் இருக்கா? மகாமேரு
எல்லாம் கீழே விழுந்துச்சு. வழிபடுறது அப்படிங்கிறது வந்து இந்த இதுன்னு கேக்குறீங்க.
மகாமேரு மேரு மேரு.